சற்று முன் திமுகவில் இணைந்தார் shenkottaian. பேரதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி. ஸ்டாலின் கொடுக்கும் முக்கிய பதவி. தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு மட்டுமே உள்ள காரணத்தினால் தேர்தல் களம் இப்போதே அனல் பறக்கத் தொடங்கிவிட்டது. 2026 சட்டமன்ற தேர்தலில் பலமுனை போட்டி ஏற்படும் சூழலும் ஏற்பட்டிருக்கிறதாம். திமுக கூட்டணியோ ஒரு பக்கம் வலுவாகவும் அமைந்திருக்கிறது. மற்றொரு பக்கம் எதிர்க்கட்சியான அதிமுக மீண்டும் பாஜகவுடன் கூட்டணியும் அமைத்திருக்கிறது. தமிழக அரசியலில் அதிமுக பாஜக கூட்டணியை தொடர்ந்து வலுக்கும் சிக்கல்கள் மற்றும் கையெழுத்துக்கள் குறித்து மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் கொடுத்த பேட்டியானது தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை பாஜக முழுமையாக தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முயற்சி செய்கிறதாகவும், அவரை கட்சியிலிருந்து விலக்கி முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனை முதல் முறையாக முன்னிறுத்தும் திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் அவர் கூறியிருப்பதாவது, உத்தரப்பிரதேசத்தில் மாயாவதியை மிரட்டி கூட்டணிக்கு அழைத்தது, முலாயம் அகிலேஷ் குழப்பத்தை உருவாக்கி சமாஜ்வாதி கட்சியை துண்டித்தது, மகாராஷ்டிராவில் உத்தவ் தாக்கரேவின் சிவசேனா சக்தியை உடைத்து ஏக்நாத் ஷிண்டேவை முதல்வராக அழைத்தது, இதெல்லாம் பாஜகவின் பழைய திட்டங்கள். இப்போதும் அதே மாதிரியாகவே தமிழகத்தில் செயல்பட திட்டமிட்டிருக்கிறார்களாம். அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு முதலமைச்சர் பதவியை பாதியாக்க வேண்டும் என அமித்ஷா அழுத்தம் குவித்திருக்கிறார். இதற்கு ஏற்கவில்லை என்றால் சிறை செல்லும் சூழ்நிலை உருவாக்கப்படும் எனவும், ஏற்கிற பட்சத்தில் டம்மி பாஸாகவே அவர் கட்சியில் இருப்பார் என்றும் கூறியிருக்கிறார்களாம். அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தை முடக்கி தினகரன், ஓபிஎஸ் போன்றவர்களை கொண்டு உண்மையாக அதிமுக என்ற பெயரில் புதிய பிரிவை உருவாக்கி 60 தொகுதிகளில் போட்டியிட பாஜக திட்டமிட்டுள்ளதாக கூறியிருக்கிறார். சில தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் 20 தொகுதிகளில் வெற்றி பெற்று துணை முதல்வர் பதவியை கைப்பற்றுவது பாஜகவின் திட்டமாம். பின்னர் அதிமுக எம்எல்ஏக்களை பரிமாறி முதல்வர் பதவியை கைப்பற்றுவதே உண்மையான நோக்கம் என்கிறார்கள் சிலர். மேலும் அதிமுகவின் முழு பார்வை பாஜக கட்டுப்பாட்டுக்குள் செல்வதற்கு shenkottaian, ஓபிஎஸ் போன்றவை பாகுபாடுகளாக தயாராகின்றன என்றும், எடப்பாடி தற்போது சமாதானமாக கூட்டணியில் இருப்பது ஒரு தற்காலிக கட்டமைப்பு என்றுமே பாஜக வட்டாரங்களில் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. மாற்று வழியாக பாஜக இந்தியன் எக்ஸ்பிரஸ் நாளிதழில் அமித்ஷா அளித்த பேட்டியை தாண்டி அதிமுகவிலிருந்து ஒருவரே முதலமைச்சராக இருப்பார் என்ற பதிலாக கூட்டணி ஆட்சி குறித்து நியாயமான பதிலில்லை என்றும், இது எடப்பாடி எதிர்கொள்ளும் எதிர்வினைக்கான அறிகுறி என்றும் அவர் கூறி வருகிறார். இந்த சம்பவங்களின் அடிப்படையில் பார்த்தால் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான பாஜக திட்டம் தெளிவாகும் எனவும், பாஜகவில் உள்ளிருந்து கட்டுப்பாடு, அதிமுகவின் சின்ன சிக்கல்கள், எடப்பாடி நிலை குறித்த விளக்கங்களுடன் அவர் மிக கடுமையாக தனது பார்வையை வெளிப்படுத்தினார். எடப்பாடி பழனிசாமி தற்போது அரசியலிலேயே இருந்து விலகிவிட்டார் போலவே இருக்கிறாராம். இப்படியாக அதிமுகவில் பல குளறுபடிகள் இருந்து வரும் நிலையில் எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணியை ஏற்றுக்கொண்டதிலிருந்தே அதிமுகவில் இருக்கும் எடப்பாடியின் ஆதரவாளர்கள் பலரும் அதிர்ச்சியில் இருந்து வருவதாக சொல்லப்படுகிறது.
மேலும் எம்பி பதவி கிடைக்கும் என்று எதிர்பார்த்திருந்த முக்கிய புள்ளிகளும் தற்போது மைண்ட் அப்செட்டில் தான் இருந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் முக்கிய புள்ளியாக கருதப்படும் shenkottaian அவர்கள் பல சர்ச்சைகளுக்கு சமீபத்தில் முழு காரணமாகவும் அமைந்தார். அந்த வகையில் அதிமுகவில் பல சர்ச்சைகளுக்கு உள்ளான shenkottaian அவர்கள் கடும் அதிருப்தியில் இருந்து வந்த நிலையில் தற்போது அவரது ஆதரவாளர்களுடன் அவர் திமுகவில் இணைய முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த தகவலானது தற்போது எடப்பாடியை பேரதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.